காலை வணக்கம். ஆசீர்வதிக்கும் தேவன் உன்னை ஆசீர்வதிப்பாரே. துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே. ஆசீர்வதிக்கும் தேவன் உன்னை ஆசீர்வதிப்பாரே. ஆசீர்வதிக்கும் தேவன் உன்னை ஆசீர்வதிப்பாரே. ஆமாங்க, மிராக்கிள் பெரி அப்படின்னு ஒரு பழம் உண்டு. அந்த பழத்தோட ஸ்பெஷாலிட்டி என்ன தெரியுமா? அந்த பழத்தை சாப்பிட்ட கொஞ்ச நேரத்தில் அது நம்முடைய நாவில் உள்ள ஸ்வீட் ரிசெப்டார்ஸை ட்ரிகர் பண்ணி விட்டுடுமா. அதனால எந்த ஒரு புளிப்பான கசப்பான ஃபுட்டை நம்ம சாப்பிட்டாலும் நமக்கு அந்த புளிப்போ கசப்போ தெரியவே தெரியாது. எது சாப்பிட்டாலும் ஸ்வீட்டாகவே தான் இருக்குமாங்க. ஆனால் இது கொஞ்ச நேரத்துக்கு மட்டும்தான். கொஞ்ச நேரத்தில் அந்த எஃபெக்ட் மாறி போயிடுமா. பழையபடி புளிப்பு கசப்பு எல்லாம் தெரிய ஆரம்பிச்சிருமாங்க. ஆமாங்க, ஏசப்பாட்ட இந்த காலை வேளையில் நம்ம ஒரு காரியத்தை கேட்க போகிறோம். ஏசப்பா, என்னோட வீட்டை ஹோம் ஸ்வீட் ஹோமாக மாற்றி கொடுங்கப்பா. ஒரு மகிழ்ச்சியான இடமா மாற்றி கொடுங்கப்பா. என் வீட்டில் உள்ள கசப்பு, எரிச்சல், சமாதான குறைவு, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் எல்லாவற்றையும் மாற்றி உம்முடைய அன்பு, சமாதானம், சந்தோஷம் நிறைந்திருக்கும்படி செய்யுங்கப்பா. உம்முடைய ஆசிர்வாதத்தினாலே உமது அடியானின் வீடு என்றைக்கும் ஆசிர்வதிக்கப்பட்டிருப்பதாகன்னு ஆண்டவரை நோக்கி கேட்கலாமா? கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்ப்போங்க. எங்கள் பரிசுத்த பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இதோ இந்த காலை வேளையிலுமாய் தகப்பன அப்பா, இதோ எங்களோட வீட்டை ஹோம் ஸ்வீட் ஹோமாக மாற்றி கொடுங்கப்பா, ஒரு மகிழ்ச்சியான வீடாக மாற்றி கொடுங்கப்பான்னு கேட்குற உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் நீர் கண்ணோக்கி பார்ப்பீராக அப்பா. வீட்டில் உள்ள கசப்பு, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், சமாதான குறைவு, எரிச்சல் எல்லாவற்றையும் எடுத்து போட்டு தகப்பனே உம்முடைய அன்பு, சமாதானம், சந்தோஷத்தினாலே நிரப்புவீராக. ஆண்டவரே, உம்முடைய ஆசிர்வாதத்தினாலே உம்முடைய பிள்ளைகளின் வீடு என்றைக்கும் ஆசிர்வதிக்கப்பட்டிருப்பதாக தகப்பனே. அவர்களுடைய தேவைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் நீர் சந்தித்து தருவீராக. இருதயத்தின் வாஞ்சைகளை கர்த்தர் ஏற்ற நாளில் உம்முடைய சித்தத்தின்படி நிறைவேற்றி தருவீராக. கர்த்தர் அப்படியே உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்க போகிறீர். உமக்கு நன்றி செலுத்துகிறோம். துதி கன மகிமை யாவும் உமக்கு செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே கெஞ்சி மன்றாடுகிறோம் பிதாவே, ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாய் இருப்பதாக. ஆமேன்.